Kavin's Dairy Tamil channel சார்பாக அனைவருக்கும் வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி அன்பர்களினுடைய குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியை பொறுத்தளவில் பொதுவாக பணவரவு அதிகரிக்கும். ஆனால் சில கிரகங்கள் பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த குரு பெயர்ச்சியில் சில பாதிப்புகள் இருந்தாலும் நிறைய நன்மைகளை தான் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகுது. குரு சுபத்துவம் பொருந்திய கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது 2025 மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த குரு பெயர்ச்சியில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்களையும் அதிர்ஷ்டங்களையும் குவிக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, தொழில், கல்வி, ஆரோக்கியம், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம கூடவே பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சி ஒரு மிகச் சிறப்பான பலனை தான் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கொடுக்க இருக்குது. குரு பகவான் அப்படிங்கிறவர் தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் பணத்துக்கு முக்கியமான கிரகங்க. தனம் பணம் ஒருவருக்கு நன்றாக இருக்கணும் அப்படின்னா ஜாதகத்தில் குரு உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும். குரு சிறப்பாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பணமும் தனமும் குவியுங்க. சுக்கிரனை பொறுத்தளவில் சுகபோகத்துக்கு காரணமானவர் அப்படின்னு சுக்கிரனை சொல்லுவாங்க. சுக்கிரன் கொடுக்கக்கூடிய பணம் கையில் இருக்கும். ஆனால் குரு பகவான் கொடுக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது மிக பெரிய அளவில் இருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் இந்த மே 14 பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பெயர்ச்சி ஓராண்டுக்கு ஒரு முறை தாங்க நடைபெறும். அதுபடி பார்த்தோம் அப்படின்னா கடந்த 2024ஆம் ஆண்டில் குரு பகவான் ரிஷப ராசியில் பெயர்ச்சி ஆகியிருந்தார். அந்த நிலையில் வருகிற 14 இரவு 11 மணி அளவில் குரு பகவான் ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்படிப்பட்ட இந்த பெயர்ச்சியில் 12 ராசிகளுக்குமே குறிப்பிடத்தக்க சில தாக்கங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட்டுக்க தேவையில்ல. பொதுவாகவே குரு பகவான் நன்மைகளின் அதிபதி அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
தான் இருக்கக்கூடிய இடங்களில் அதிக அளவு நற்பலன்களை தான் கொடுப்பாரு. செல்வம், மகிழ்ச்சி, குடும்பம், ஆரோக்கியம் ஆகிய எல்லாவற்றிலையுமே குரு பகவான் தாக்கத்தை ஏற்படுத்துவார். அதனால தான் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சியில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை தர இருக்கிறாரு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 8ஆம் இடத்துக்கு போகிறாரு. ஆனால் மற்ற கிரகங்கள் எதுவுமே பெரிய அளவில் சாதகமாக இல்லைங்க. அதனால தான் சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறேன். பெண்கள் காதல் வாழ்க்கையில் இருந்தால் திருமணம் தொடர்பான விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. நட்புகளால் உங்களுக்கு கேடு வருவதற்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் நட்பு வட்டாரத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. செயற்கை முறையில் கருத்தரிப்பவர்களுக்கு மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்க. கர்ப்பப்பை பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இளம் பருவத்தில் வயதுக்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கு இரத்தப்போக்கு தொடர்பான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது, நல்ல உணவுகளை சாப்பிட்றது, இது எல்லாமே உங்களுக்கு சிறந்த குறிப்புகள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் வீட்டில் நவகிரக ஹோமம் செய்வது ரொம்ப நல்ல பலன்களை விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கொடுக்கும். சிவாலயங்களுக்கு நீங்கள் போய் வியாழக்கிழமை தோறும் கருடனுக்கு விளக்கேற்றுறீங்க அப்படின்னா அதுவும் கூட உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. சத்துருக்களுடைய பயம் விலகுங்க. குரு 8ல் மறைகிறார். 4ஆம் இடத்துல ராகு பகவான், 5ஆம் இடத்துல சனி பகவான், 10ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறாருங்க. விருச்சிக ராசினருக்கு பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்து விட்டதுனால எந்த ஒரு விஷயங்களையும் சந்திக்கக்கூடிய திறமை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எவ்வளோ பெரிய விஷயத்தை பார்த்துட்டோம், இது ஒரு விஷயமா அப்படின்னு தான் நீங்கள் எடுத்துப்பீங்க. எல்லாரிடமும் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. வீடு வாடகைக்கு இருப்பவங்களாக இருந்தீங்க அப்படின்னா சிறு சிறு பிரச்சனைகள் சேருங்க. வாகனத்தால் சிறு சிறு பிரச்சனைகள் கூட வந்து வந்து அது ஒரு பெரிதாகக்கூடிய வாய்ப்பு கூட நிறைய இருக்குதுங்க. வேலையில் இடமாற்றம் செய்யும்போது மிகவும் கவனமாக இருக்கணுங்க. பண வரவுகள் உங்களுக்கு வந்து சேரும். உதவிகள் செய்துவிட்டு அதை நிறைய பேரிடம் மற்றவங்க சொல்கிறதுனால உங்களுக்கு மன கஷ்டங்களை ஏற்படுத்துங்க. அதனால் பணம் அடுத்தவங்கள்ட்ட வாங்குறத குறைச்சிக்கோங்க. கடன் வாங்குறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. மற்றவர்களிடம் பேசும்போது மிகவும் கவனமாக பார்த்து பேசணுங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத நிதானத்தோட பேசணும். அரசியலுக்கு போகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல யோகம் இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே குடும்பத்தில் கேட்டு செய்கிறது ஒரு நல்ல பலனை தரும். மலை கோயில் முருகனை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா அதுவும் கூட உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அஷ்டமத்தில் குரு வர்றதுனால முக்கியமான நபர்களிடம் பேசும்போது கவனமாக இருக்கணுங்க. குடும்பத்தில் உள்ளவர்கள்ட்ட தேவையை நிறைவேற்ற நீங்கள் தியாகம் செய்ய வேண்டியது நிறைய இருக்குங்க. படிக்கும் மாணவ மாணவர்களுக்கு படிப்பில் மிகவும் கஷ்டப்படுவீங்க. ஆனாலும் குருவோட பார்வை இருக்கிறதுனால கஷ்டப்பட்டாலும் அதில் கண்டிப்பாக உங்களுக்கு கடைசியில் வெற்றி நிச்சயங்க. பூர்வ ஜென்மத்தில் செய்த பலன்களை வந்து நீங்கள் இந்த ஜென்மத்தில் இந்த காலகட்டத்தில் பெற போகிறீங்க. இந்த காலகட்டங்களில் புண்ணிய காரியங்களில் ஈடுபடுறது ரொம்பவே நல்லதுங்க. வயோதிகர்களை நன்றாக பார்த்து கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். ஆகாரம் தூக்கத்தில் கவனமாக இருக்க வேண்டுங்க. அஷ்டம தேதி அன்னைக்கு பைரவர் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அதுவும் கூட உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். மனதளவில் ஆழமாக ஒரு அழுத்தத்திலேயே நீங்கள் இருப்பீங்க. இது நடக்குமோ அது நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன நிம்மதி இல்லாமல் இருப்பீங்க. சிறிய விதமான தோல்விகளையோ எதிர்பார்ப்புகளையோ தாங்கக்கூடிய மனப்பக்குவம் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்காதுங்க. குரு பார்வை வந்து தனஸ்தானத்தில் விழுறதுனால பணவரவு வந்து உங்களுக்கு நன்றாக இருக்கும். விரயஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால நல்ல லாபகரமான பயணங்களையும் மேற்கொள்வீங்க. பெண்களுக்கு வந்து ஒரு சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையுங்க. உங்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு முக்கியமாக வாயில தான் வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லணும். எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து கவனமான பேச்சு வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப அவசியங்க. விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்தளவில் அவங்க எப்போவுமே வந்து ஒரு அர்ப்பணிப்புணர்வோடு தான் வந்து செயல்படுவாங்க. அதனால தாங்க அவங்களுக்கு நிறைய பிரச்சனை வந்து வாழ்க்கையில் வந்து ஏற்படுது. அதை வந்து ஒரு நிதானமாக செயல்பட்டு அந்த இதை வந்து நீங்கள் முடிச்சுக்கணும். சீரான வாழ்க்கை முறை மற்றும் வழக்கமான உடற்பயிற்சிகள் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் இந்த நேரத்தில் அதிக தண்ணீர் உட்கொண்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு ஒரு சிறந்த நிவாரணமாக இருக்குங்க. நிதி நிலைமையை பொறுத்தளவில் சீராக இருக்கும். முன்பை விட அதிகமாக சேமிக்கிறது மற்றும் முதலீடு செய்கிறது இந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு இருக்கும். இந்த நிதி உயர்வு மூலமாக உங்கள் முடிவெடுக்கும் திறனும் வந்து மேம்படுங்க. தாம்பத்திய வாழ்க்கை வந்து ரொம்பவே இனிமையாக இருக்கும். இருவருக்கும் இடையே வசீகரம் வந்து அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையில் புரிந்துணர்வு வந்து அதிகரிக்குங்க. ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நல்ல நன்மையான சில விஷயங்கள்லாம் வந்து எடுத்து செஞ்சு அதில் வந்து காரிய வெற்றி வந்து உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. உங்கள் வருமான தளத்தை விரிவுபடுத்துவதற்கு ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கூட்டு தொழிலோ எந்த தொழிலோ நீங்கள் வந்து இந்த நேரத்தில் வந்து செயல்படுத்தலாம்.
மாணவர்களை பொறுத்தளவில் கல்வியில் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டி இருக்கும். ஆராய்ச்சி துறையை பொறுத்தளவில் ரொம்பவே சிறப்பாக அமையுங்க. தொழில்துறையில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கடினமான சூழல் தாங்க ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் உண்ணும் உணவில் நீங்கள் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா உங்கள் ஆரோக்கியம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். வெளிப்புற உணவுகளை கூடுமான வர தவிர்த்துக்கோங்க. தியானத்தை மேற்கொள்ளுங்க. அது உங்களுடைய மன நிம்மதிக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டான பரிகாரங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தினமும் ஒரு 30 நிமிஷம் தியானம் செய்யுங்க. வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து முருகனை பிரார்த்தனை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி நிச்சயங்க. நன்றி, வணக்கம்.